மத்திய கிழக்கு நாட்டில் இப்போ தான் 11:30 மணி. ஆனால் அந்த 11:30 மணிக்கு அடிக்கிற வெயில் சரியான வெயில். அடிக்கிற வெயிலை பாருங்கள். இங்கே ஃபுல்லாக இதை வெட்ட வெளியாக தான் இருக்கு, பாலைவனமாக தான் இருக்கு. சின்ன சின்ன மரங்கள், ஆனால் அந்த மரங்கள் தாக்கு பிடிக்க இயலாது. அடிக்கிற வெயில் சரியான வெயில். இப்போ தான் 11:30 மணி. இந்த 11:30 மணிக்கு சரியான வெயில். 11:30 மணிக்கே சரியான வெயில் அடிச்சு 11 இப்போ கிட்டத்தட்ட 50, 48, 49 செல்சியஸ் இருந்த வெயில் அடிக்குது. சரியான வெயில். இந்த மரங்கள் நிற்கி, ஆனால் அந்த மரங்கள் நம்மட நாட்டில் அடிக்கிற மரங்கள் மாதிரி இல்லை. அந்த மரங்களும் சரியான வெயில் அடிக்காது. வெயில் எந்த மரங்களுக்கு கீழே போய் நின்றாலும் சூடு தான் அடிக்கும். அப்படியான வெயில், சரியான வெயில். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இப்போ தற்போது வார நீங்கள் கொஞ்சம் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு ஆளாக வாங்க, தாங்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் வாங்க. சரி. மரங்கள் இதுகள் தான் மரங்கள், இதுகள் தான் மரங்கள். ஆனால் இப்படியான மரங்கள் தான் இருக்குது. ஆனால் அந்த மரங்கள் இருந்தும் ஆனால் சூடு தான் அடிக்கும். கொண்டு போய் வண்டியை கீழே பார்க் பண்ணி போட்டு இருந்தாலும் நான் வெயில் தான் அடிக்கும். வெயில்னா அப்படி சூடு. வெளியால் அடிக்கிற சூடு எப்படித்தான் இரு ஏசிஎல் வண்டியில் வேலை செய்தாலும் சூடு அடிக்கும், தாங்க இயலாத. இப்போ இதுகள் தான் மரங்கள். இன்னும் ஒரு 4-5 மாதத்துக்கு பிறகு, ஒரு 4 மாதத்துக்கு பிறகு இன்னும் கூழ் அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். கூழ் என்றாலும் இதே மாதிரி தான் சரியான கூழ் அடிக்கும். வெயில் என்றாலும் இதே வெயிலாக தான் இருக்கும், சரியான வெயில். எனக்கு சரியான மரங்கள், மரங்களே இல்லை. கடை கொண்டு வந்த கடையை பார்க்குறதுக்காக ஓர்டர் ஒன்றுக்கு வந்து அந்த அவர் வந்துட்டு வெளியால் போயிருக்கார். ஒரு 5 மினிட்டால் வாரேன்னு சொல்லியிருக்கார் கோல் எடுத்து. நான் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கேன். நான் வந்த உடனே சாமானை பறிக்க வேண்டியது தான். அது இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் ஒன்று நிற்க, அந்த மரத்துக்கு கீழே நிற்கிறேன். இந்த கடைக்காரர் வந்தால் சாமானை பறிச்சு பறிச்சு போட்டு நம்ம போனால் சரி. அதுக்குள்ளே.